Idimulakkam YouTube channel சொந்தங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். நான் உங்கள் சக்திவேல். வழமை போல் இன்றும் நாங்கள் உள்நாட்டு செய்திகள் பலவற்றை பார்க்கலாம். இன்றைய செய்தி தொகுப்பிலே நான் இணைத்துக் கொள்வது அம்பாறையில் அதிபரின் வெறித்தனமான செயல் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு என்ற அந்த செய்தியும், யாழில் கடத்தப்பட்ட யுவதி திடீரென வெளியிட்ட காணொளி என்ற அந்த செய்தி மற்றும் வெளிநாட்டு செய்திகளும் இருக்கின்றன. அதே வேளையிலே இப்பொழுது நிலவுகின்ற இந்த காணி பற்றிய செய்தி காணி பற்றிய செய்தி சம்பந்தமான செய்திகளையும் நாங்கள் பார்க்கலாம். அதே வேளையிலே வவுனியாவிலே வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள், படையினரின் சீருடைகள் மீட்கப்பட்டது தொடர்பிலே ஒரு செய்தியும் நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து நாங்கள் செய்திகளை பார்ப்போம். அம்பாறையில் மாணவர்கள் பிரம்பால தாக்கி காயப்படுத்திய குற்றச்சாட்டில் பாடசாலை அதிபர் கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணைகளில் செல்ல அம்பாறை நீதிமன்ற நீதவான் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அம்பாறை நகர பாடசாலையில் கடந்த மே மாதம் பதினாறாம் திகதி ஐந்தாம் தர பதினோரு மாணவர்களின் பெற்றோர்கள் பாடசாலை அதிபர் தங்களது பிள்ளைகளை தாக்கியதாக குற்றச்சாட்டொன்றை முன்வைத்திருந்தனர். இதற்கமைய அம்பாறை வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஆகியோர் குறித்த மாணவர்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன் அடிப்படையில் தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மீதான வைத்திய அறிக்கை பெறப்பட்ட நிலையில் மாணவர்களை தாக்கிய சந்தேக நபரான அதிபர் மகளிர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த தாக்குதல் குறித்து அம்பாறை சிறுவர் மறுவாழ்வு மையம் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கல்வித்துறையும் காவல்துறையும் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் சந்தேக நபரை அம்பாறை சிறுவர் மற்றும் மகளிர் பணியக பிரதம பொறுப்பதிகாரி தயானி கம்மகே கைது செய்தார். இதன் பின் அம்பாறை நீதிமன்ற நீதவான் நவோமி விக்ரமரத்ன முன்னிலையில் சந்தேக நபர் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின் தலா ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணைகளில் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அத்தோடு மறு விசாரணை எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டதாகவும் அறிய முடிகிறது. இதேவேளை இன்னும் ஒரு செய்தி, யாழில் கடத்தப்பட்ட யுவதி திடீரென்று காணொலி ஒன்றிலே தோன்றி கருத்து தெரிவித்திருக்கின்றார். நீங்கள் பார்த்திருந்தால் தெரியும், சமூக வலைத்தளங்களிலே காணப்பட்டது. ஒரு யுவதியை பட்டாரக வாகனத்திலே மூன்று பேர் சேர்ந்து தூக்கி ஏற்றி சென்ற அந்த காணொளி. அதாவது யாழில் கடத்தப்பட்டதாக தேடப்பட்டு வந்த யுவதி தன்னை யாரும் கடத்தவில்லை என தெரிவிச்சிருக்கிறார். அதாவது தன்னை கடத்தவில்லை என தெரிவித்த குறித்த விடயத்தை காணொளி ஒன்றூடாக அவர் உறுதிப்படுத்தியிருந்தார். அதாவது சமூக வலைதளத்திலே நேற்று இந்த காணொளி பரவியிருந்தது. பண்டத்தரிப்பு பகுதியை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது யுவதியும் பூநகரி கௌதாரி முனை பகுதியை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞனும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் திருமணமாகி இருந்தனர், திருமணம் செய்திருந்திருக்கிறார்கள். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்த நிலையில் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த ஜோதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் பதினெட்டு வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும் போது பிற்பகல் நான்கு முப்பத்தேழு மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு ஜோதியை வாகனத்தில் ஏற்றி கடத்திச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டு தீவிரமாக தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்ற நிலையில் குறித்த யுவதி தான் கடத்தப்படவில்லை என கூறி காணொளி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். குறித்த காணொளியில் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னை யாரும் கடத்தவில்லை, நான் தான் என்னை அழைத்து செல்லுமாறு என் அண்ணாக்களுக்கு ஒரு குறும் செய்தி அனுப்பியிருந்தேன். அதனால் தான் அவர்கள் என்னை கூட்டிக் கொண்டு சென்றனர். யாரும் என்னை தேட வேண்டாம், அடுத்த வழக்கிற்கு நான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவேன் என அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சமூக வலைத்தளத்தில் கூட நேற்று வெளியாகி இருந்தது. அந்த செய்தி அந்த யுவதியின் காணொளி வடிவிலே அது வெளியாகி இருந்தது. அந்த வகையில் உண்மையில் பெண்மணி என்ன தவறு செய்திருந்தாலும் தன் சகோதரர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அவர் கா அவ்வாறு அதற்காக அந்த செய்தியை அந்த ஜோதி வெளியிட்டிருக்கின்றார். வவுனியா வீடு ஒன்றிலே மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் பார்த்தால் எல்லாம் புதிய ரவைகள் காணப்படுகிறது. இங்கே புதிய ரவைகள், தண்ணீர் கான்கள் காணப்படுகிறது, தோட்டாக்கள் காணப்படுகிறது. நான் நினைக்கிறேன் சொற்கண்ணுக்கு பயன்படுத்தக்கூடிய தோட்டாக்களும் காணப்படுகிறது. அந்த செய்தி எவ்வாறு என்று பார்த்தால், வவுனியா போகஸ் வேவ சலினிக்கம கிராமத்தில் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகள் நேற்று மாலை இருவர் கைது செய்யப்பட்டனர் என வவுனியா போலீசார் அந்த கருத்தை தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. வவுனியா மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அந்த பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றை போலீசார் சோதனை செய்தனர். இதன்போது வீட்டில் இரண்டு கிராம் கேரளா கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த வீட்டை மேலும் சோதனை செய்தபோது துப்பாக்கி ரவைகள் மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகளும் கண்டுபிடிக்கப்பட்டது என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அந்த வீட்டிலிருந்து டி ஐம்பத்தாறு வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரவைகள் மற்றும் பன்னிரண்டு போர் வகையை சேர்ந்த இருபத்தேழு ரவைகள், எம் பதினாறு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் பத்தொன்பது ரவைகள், டி ஐம்பத்தாறு வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ரவைகளின் தொகுப்பு, டி ஐம்பத்தாறு துப்பாக்கி பயிற்சிக்கு பயன்படுத்தப்படும் நூற்றி இருபத்து நான்கு பயிற்சி ரவைகள் மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் தானியங்கி துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் முன்னூற்று அறுபத்தி ஐந்து வெற்று ரவைகள் மற்றும் இருபத்து நான்கு பயன்படுத்தப்பட்ட டி ஐம்பத்தாறு வெற்று ரவைகள் என்பன மீட்கப்பட்டன. அவற்றுடன் இராணுவ மற்றும் விசேட அதிரடிப்படை சீருடைகள், அதற்கான பிரத்யோக பொருட்கள், காலணிகள், கால் சட்டை, தொப்பிகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. போலீசாரின் விசாரணைகளில் வீட்டின் உரிமையாளர் போலீஸ் விசேட அதிரடிப்படை வீரர் என்பதும் அவர் இந்த பொருட்களை வீட்டில் மறைத்து வைத்திருந்தமையும் தெரிய வந்துள்ளன. வீட்டின் உரிமையாளரான விசேட அதிரடிப்படை வீரரும் பொலன்னறுவை கிங்குராங்கொடை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதுடையவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தடுப்பு காவலில் விசாரிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. உண்மையில் இப்பொழுது நாள்தோறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எங்காவது எங்கோ ஒரு மூலையில் ஒரு நாளாவது துப்பாக்கிச் சூடு நடத்தப்படாமல் இல்லை என்று சொல்லக்கூடும். ஏனெனில் ஒவ்வொரு நாளும் இந்த துப்பாக்கிச் சூட்டு செய்திகள் வந்தவாறே இருக்கின்றன. காணி பற்றிய வர்த்தமானி ரத்து செய்யப்படுமா? அடுத்த தடவை சந்திப்பின் போது பதிலளிக்கப்படும் வடக்கு கிழக்கு எம்பிக்களிடம் பிரதமர் உறுதி என்று ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கலாம். வடக்கு மாகாணத்தில் சுமார் ஐயாயிரத்து எழுநூறு ஏக்கர் வரையான காணிகள் தொடர்பில் கடந்த மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வெளியான வர்த்தமானி குறித்து அமைச்சரவை மட்டத்தில் பேசி அடுத்த நாடாளுமன்றத்தில் முடிவெடுக்கப்படும் என்ற அந்த செய்தி ஒன்றை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்த நாடாளுமன்ற அமர்வின் போது நடைபெறும் சந்திப்பில் பதிலளிக்கப்படும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உறுதியளித்துள்ளார். வடக்கு கிழக்கில் நிலவும் காணி பிரச்சினைகள் தொடர்பான கூட்டம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மக்கள் பிரதிநிதிகளுடன் வடக்கு கிழக்கு மாகாண மாவட்ட அரசு அதிபர்கள், திணைக்கள அதிகாரிகளும் பங்கேற்றிருந்தனர். இதன்போது வடக்கு மாகாணத்தில் காணிகளை சுவீகரிப்பது தொடர்பில் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியை மீளப்பெற வேண்டும். பொதுமக்களின் காணிகளையும் அரச காணிகளையும் வேறுபடுத்துவது என்பது கடினமான காரியம். காணிகளின் உரிமையாளர்கள் பலர் வெளிநாடுகளில் உள்ளனர். நாட்டில் இன்னமும் பயங்கரவாத தடைச்சட்டம் நடைமுறையில் இருப்பதால் அவர்களில் பலர் நாடு திரும்ப முடியாத நிலையில் உள்ளனர். வர்த்தமானியில் பிரகடனப்படுத்தப்பட்டதன்படி பல காணிகள் கரையோரத்தில் உள்ளன. இரண்டாயிரத்தி நான்கில் ஏற்பட்ட சுனாமியால் பலரின் ஆவணங்கள் அழிவடைந்து போயின. எனவே இந்த வர்த்தமானியை மீளப்பெற வேண்டும் என்று வலியுறுத்தியதுடன் அதிலுள்ள சட்ட பிரச்சினைகளையும் இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், நிசான் காரியப்பர் ஆகியோர் முன்வைத்திருந்தனர். தொடர்ந்து அரசு அடாத்தாக காணிகளை அபகரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, பொதுமக்களின் காணிகளை அவர்களிடமே வழங்க வேண்டும் என்று சிவஞானம் ஸ்ரீதரனும் கூறியிருக்கிறார். தொடர்ந்து வவுனியா மாவட்டத்தில் அபகரிக்கப்படும் காணிகள் தொடர்பிலும் சத்தியலிங்கம் எம்பியும், திருகோணமலை மாவட்டத்தில் அபகரிக்கப்படும் காணிகள் தொடர்பில் ச குகதாசன் எம்பியும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் வனவள திணைக்களம் உள்ளிட்ட திணைக்களங்களால் அபகரிக்கப்படும் காணிகள் தொடர்பில் து ரவிகரன் எம்பியும் கூறியிருக்கிறார்கள். எனினும் இடையிலேயே இதனை நிறுத்திய பிரதமர் பிரதானமாக வடக்கில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்ட காணி தொடர்பில் பேசவே இந்த சந்திப்பு கூட்டப்பட்டது. நேரத்தை கருத்தில் கொண்டு அது தொடர்பிலேயே கலந்துரையாடுவோம் என்று அவர் தொடர்ந்து தெரிவித்திருக்கின்றார். காணி பிரச்சனை இன்றல்ல நேற்றல்ல, இது தொடர்ந்து ஏற்படுகின்ற பிரச்சனை. இது மக்களுடைய காணிகள் எல்லாம் அபகரிக்கப்பட்டு பல நிலங்கள் அபகரிக்கப்பட்டு எத்தனையோ மக்கள் தங்கள் காணிகளை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். இதில் கவனத்தை கொள்ள வேண்டும், அரசுதான் கவனத்தில் கொள்ள வேண்டும். மக்களின் காணிகளை அபகரிப்பதன் ஊடாக மேலும் மேலும் பிரச்சனைகளை வளர்ப்பது என்ற அந்த தோரணைக்குள் தான் இது செல்கின்றது. உண்மையில் மக்களின் காணிகளை மக்களிடமே திருப்பி அளிக்க வேண்டும். ஏனெனில் அவர்களது பூர்வீக சொத்துக்களவை, அவர்களுடைய தாய் தந்தையர் நிலங்கள், அவர்கள் பிறந்து வாழ்ந்த நிலங்களை அபகரிப்பது என்பது ஒரு மோசமான செயலாகவே கருதப்படுகின்றது. இனப்படுகொலையை ஏற்றுக்கொள்வதற்கு இலங்கை அரசுக்கு முதுகெலும்பில்லை, வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேரத்தின் கருத்துக்கு பதில் சொல்லியிருக்கிறார் கஜேந்திரகுமார் எம்பி. அதாவது இனப்படுகொலை தொடர்பான செய்தியை நீங்கள் பார்த்தால் தெரியும். இந்த இனப்படுகொலை தொடர்பில் வாய் திறந்தால் சட்டம் பாயும் என்று விஜிதஹேரத் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் ஆளும் அரசு அவர்களாக இருப்பதால் அவர்கள் இந்த கருத்தை வெளியிடுகின்றார்கள். இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை அல்ல என்று அரசு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படியானால் இலங்கையில் நடந்தது என்ன? இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை அல்ல என்பதை அரசாங்கம் சொல்கிறது. இங்கு இனப்படுகொலை நடக்கவில்லை என்றால் இத்தனை லட்சம் மக்களும் எப்படி இறந்தார்கள் என்றொரு கேள்வி எழுகின்றது. பல லட்சம் மக்கள் இந்த மண்ணிலே உயிர் நீத்திருக்கிறார்கள். இந்த விடுதலைக்காக, தங்களின் விடுதலைக்காக, தங்களின் சுதந்திர வாழ்வுக்காக அவர்கள் இந்த மண்ணிலே உயிர் நீத்திருக்கிறார்கள். குழந்தைகளாக, பெண்களாக, தந்தையர்களாக எல்லாம் பல உயிர்கள் இந்த மண்ணிலே காவு கொள்ளப்பட்டிருக்கிறது. குடும்பம் குடும்பமாக இந்த உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கிறது. இது எப்படி இந்த மக்கள் இறந்தார்கள்? அரசாங்கத்தினுடைய விமான தாக்குதல்கள் மற்றும் அவர்களுடைய முன்னேற்ற தாக்குதல்களின் ஊடாகத்தான் இந்த மக்கள் அனைவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
இவற்றை பட்டவர்த்தனமாகவே எல்லோருக்கும் தெரியும். அதாவது மருத்துவமனைகள் மீது த நடத்தப்பட்ட விமான தாக்குதல்கள், மக்கள் கூடியிருக்கின்ற பொழுது நடத்தப்பட்ட விமான தாக்குதல்கள் மற்றும் செல்வீச்சு தாக்குதல்கள் ஊடாக இந்த மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்றால், இந்த தாக்குதலின் மூலம் கொல்லப்பட்ட மக்கள், இது இனப்படுகொலை இல்லாதுவிட்டால் இதன் பெயர் வேறு என்ன? இதற்கான தீர்வாக இந்த அரசு இந்த மக்களுக்கு என்ன கொடுக்க போகின்றது? உண்மையில் இந்த அரசு இந்த மக்களின் பிரச்சனையை தீர்த்து விடுமானால் இது தொடர்பில் எதிர்காலத்திலே மக்கள் என்ன பேசிக்கொள்வார்கள் அல்லது அவர்கள் இது தொடர்பில் கதைப்பார்களா என்றெல்லாம் நாங்கள் யோசிக்க தோன்றும். உண்மையில் இந்த மக்களின் பிரச்சனை தீர்க்கப்படுமானால் அவர்கள் தங்களுடைய சுதந்திரத்தை தேடிச் செல்கின்ற அந்த மக்கள் தங்களுடைய சுக வாழ்விலே வாழத் தொடங்கினார்களானால் இது பற்றி கதைக்கப் போவதில்லை. ஆனால் அதை செய்வதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. இந்த மக்களினுடைய இனப்பிரச்சினை தீர்க்கப்படும் வரை இந்த பிரச்சினைகள் இருந்து கொண்டேதான் இருக்கப் போகின்றது. இது இங்கள் அதாவது உலகளாவிய ரீதியிலே இந்த தமிழ் மக்கள் வாழுகின்ற நாடுகளிலே உரத்து சொல்லப்படத்தான் போகின்றது. எதிர்காலத்திலே இன்னும் இன்னும் இதற்கான வீச்சுக்கள் அதிகரிக்குமே தவிர இது ஒரு பொழுதும் குறையப்போவது இல்லை. ஏனெனில் பல்லாயிரம் அல்லது பல லட்சம் உயிர்களை காவு கொண்ட இந்த நேரத்திலே இதை இனப்படுகொலை அல்ல என்று சொல்லுகின்ற இந்த அரசின் மீது மக்கள் உண்மையாகவே அவர்கள் புலம்பெயர்ந்து வாழுகின்ற தேசங்களில் ஒரு அழுத்தங்களை வழங்கி கொண்டுதான் இருப்பார்கள். அது எங்களுடைய மக்களின் இனப்பிரச்சினை தீரும் வரை இது தொடரத்தான் போகிறது. இதற்கான தீர்வு அரசிடம்தான் இருக்கின்றது. இதனை புரிந்து கொண்டு செயற்படுவதற்கு எந்த அரசும் தயாராக இல்லை. ஏனெனில் யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் யாரும் அதற்கான ஒரு முயற்சியை எடுக்கவில்லை. உலக நாடுகளின் அனுசரணையுடன் யுத்தத்தை நடத்திய இலங்கை அரசு இன்று பதினாறு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் தமிழ் மக்களின் பிரச்சனைக்கு தீர்வாக இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. ஆகையால் இந்த இனப்பிரச்சனை என்ற விடயம் தொடரத்தான் போகின்றது. நாங்கள் மேலும் செய்தி தொகுப்பிலே பாகிஸ்தானுக்கு இந்தியா வைத்த அதிரடி செக், பாகிஸ்தானின் பயங்கரவாத நிதியுதவி தொடர்பான ஆதாரங்களுடன் எஃப்ஏடிஎஃப் அதாவது பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அமைப்பிடம் அறிக்கை ஒன்றை இந்தியா சமர்ப்பிக்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவில் ஜூன் மாதத்தில் நடைபெறவுள்ள முக்கிய கூட்டத்தில் பாகிஸ்தானை மீண்டும் கிரே லிஸ்ட் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்க இந்தியா திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு உலக வங்கியிடமும் அடுத்த மாதம் மனுவை தாக்கல் செய்ய இந்தியா திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி பாகிஸ்தானுக்கு எதிர்கால நிதி உதவிகளை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை இந்தியா முன்வைக்க உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. பாகிஸ்தானின் போதைப்பொருள் வணிகத்தில் ஈடுபாடு மற்றும் ஜிஹாத் அமைப்புகளுக்கு நிதியுதவி ஆகியவை தொடர்பாக இந்தியா கூர்ந்த ஆதாரங்களை திரட்டியுள்ளது. பாகிஸ்தானின் நிலையான நடவடிக்கை இல்லாததை இந்தியா வலியுறுத்துகின்ற நிலையில் இரண்டாயிரத்து பதினெட்டில் எஃப்ஏடிஎஃப் கிரேஸ் லிஸ்டில் இடம்பெற்ற பாகிஸ்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியேற்றப்பட்டது. ஆனால் பாகிஸ்தானில் இருந்து இயங்கும் யூஎன் அங்கீகரிக்கப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு தொடர்கிறது என்று இந்தியா குற்றம் சாட்டுகிறது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தாறு பொதுமக்கள் உயிரிழந்ததுடன் அதற்கு டிஆர்எஃப் பொறுப்பேற்றது. இந்த நிலையில் ஐஎம்எஃப் பாகிஸ்தானுக்கு ஒரு பில்லியன் டாலர் கடனை விடுத்து இந்தியாவின் எதிர்ப்பை சந்தித்தது. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாகிஸ்தானுக்கு வழங்கப்படும் இந்த நிதி உதவி பயங்கரவாதத்திற்கு மறைமுக ஆதரவாகும் என கடுமையாக விமர்சித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம். அத்துடன் இஸ்ரேலின் தாக்குதலால் காசாவில் கொத்து கொத்தாக பலியாகும் உயிர்கள், அங்கு உயிர்கள் பலியாவதோடு உணவுக்கும் பெரும் சிரமங்களை அந்த மக்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையில் நடந்ததைப் போலவே அங்கும் மக்கள் உணவுக்காக கையேந்துகின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது அந்த யுத்தம். காசா முனையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அறுபது பேர் உயிரிழந்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. காசா முனையை நிர்வகித்து வரும் கமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்து நூற்று முப்பத்தொன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலில் இருந்து இருநூற்று ஐம்பத்தொரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு கமாஸ் கடத்திச் சென்றது. இதையடுத்து கமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. அத்தோடு பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணைய கைதிகளில் சிலர் கமாஸ் ஆயுத குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி கமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இன்னும் ஐம்பத்தொன்பது பேர் பணைய கைதிகளாக உள்ள நிலையில் இதில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் நேற்று நடத்திய தாக்குதலில் அறுபது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பலர் காயமடைந்துள்ள நிலையில் இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையேயான போரில் காசாவில் கமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட இதுவரை ஐம்பத்து மூவாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என்று நாங்கள் இன்றைய அந்த செய்தி தொகுப்பிலே பார்க்கின்றோம். இஸ்ரேல் கமாஸ் போர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் தொடங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களை அது அண்மித்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரை அந்த மக்களுக்கான தீர்வு என்று எதுவும் இடம்பெற்றதாக காணப்படவில்லை. தொடர் யுத்தத்தால் மக்களின் உயிர்கள் தான் பறிக்கப்பட போகின்றது. எனவே உலக நாடுகள் தான் இவற்றிலே கவனம் கொள்ள வேண்டும். அந்த மக்களை பாதுகாப்பதற்கு அவர்கள் முன்னிற்க வேண்டும். மீண்டும் Idimulakkam செய்திகளுடன் நாளை சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.